அவ்வளோ அதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அரசியல் தொகுப்பு தம்பி, இந்த பதிவு ஏறாவூர் மக்களுக்கு. ஏறாவூர்ல மட்டும்தான் அவர் வாலாட்டலாம். இஞ்சல வந்தா இப்படி கட்டுவோம் நாங்க, அவருக்கு இப்படி கட்டி வேலை பார்ப்போம். ஆனா ஏறாவூர் மக்கள் என்ன பண்பாட்டில் இருக்கீங்கன்னு சரியா, நான் கட்டுறதை விட வேகமா கட்டிக்கு இவருக்கு நீங்க வேலை பார்க்கணும். யாருக்குன்னு சொன்னா பஞ்சு தலையன். அந்த பஞ்சு தலையன் நாடு எந்த நிலையில இருக்கக்குள்ள அவனோட மகளுக்கு எப்படி திருமணம் முடிச்சான், நாடு என்ன நிலையில இருக்கக்குள்ள, சமூகம் என்ன நிலையில இருக்கக்குள்ள அவன் எப்படி டச் டச் பண்ணிக்கு போனான், இவன் ஆறு ஆளுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். சரியானே? இவன் எழுற செல்லெல்லாம் கேட்டு ஆனால் வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கிட்ட பொம்பளைகளை கூட்டி கொண்டு வச்சுக்கி எதுக்கு வாக்கு போடுற, சிலிண்டருக்கு வாக்கு போடணும், சிலிண்டருக்கு வாக்கு போடணும்னு சொல்றானே, இவனுங்களால இனி லைஃப்லையும் வரையலாம். இந்த பஞ்சு தலைனிக்கானே இவனெல்லாம் இனி லைஃப்லயே வரையலாம். சரியா? அப்படி நினைச்சு நம்மட வாக்குகளை சும்மா போட்டு வீணாக்கிறாம நீங்க அவன்ட வண்ட கதையை கேட்டு நல்லா புத்திரிக்கு யோசிச்சு எதுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க வாக்களிங்க. இந்த Hafiz nazeer அகமட் இருக்கானே, அவன் ஒரு சமூக துரோகி. நீங்க என்ன நிலையில அவனை நினைச்சிருக்கீங்கன்னு தெரியா, சமூக துரோகி அவன். அவன் செல்லுகளையெல்லாம் நீங்க அடிபணிஞ்சு வைத்திராதங்க. அவனெல்லாம் முனாபிக், அவனெல்லாம் ஹாபிஸில், அவனெல்லாம் முனாபிக். அவனுங்கள சரித்திரங்கள் நிறைய இருக்கு. தெரிஞ்ச ஆக்களுக்கு தான் தெரியும், தெரியாத ஆக்களுக்கு தெரியும். அவன் இந்த கட்சிக்கு எப்ப இருந்து அநியாயம் செஞ்சுக்காரானுங்கிறது தெரியும். அதே போல சமூகத்துக்கு என்னென்ன செஞ்சுக்காரான் அநியாயம்ங்கிறதும் தெரியும். இவன் காமன்ஸ் இரண்டில் வேலை செய்யறமன்றோடு இவனுக்கு பின்னால நாம மாசாலா காட்டிக்கு தெரியாம இவன்ட பேச்செல்லாம் காலுக்குள்ள போட்டு தேஞ்ச செருப்பு போல நினைச்சு அவனை கழிச்சிட்டு போட்டு நம்மள நம்மளுக்கு தேவையான வாக்குகளை எங்கெங்க போடணுங்கிறத பத்தி போடுங்க. அந்த ஏறாவூருக்குள்ள மட்டும்தான் அவரால் ஏழும் வாக்கு கேட்டு வர்றதுக்கு, வேற எங்கேயும் மேலா. இஞ்சலையெல்லாம் வந்தா தும்பு கட்டிருக்கு. அவரோட பஞ்சு மசிறு போல நாங்க தும்பு கட்டு கட்டி வச்சிருக்கோம் அவருக்கு வாக்கு கட்டு இஞ்சலையெல்லாம் வந்தா வலிசலுக்கு. சரியா? ஏறாவூர் மக்களுக்கு இந்த பதிவு முக்கியமா. இந்த பேச்சை நீங்க கேட்டு உங்களோட வாக்குகளை சும்மா அநியா அநியான மங்களஞ்சல ஹரபாக்கிறாம நீங்க எதுக்கு போடணுங்கிற நல்ல பண்பாடு உள்ளவனுக்கு போடுங்க. சரியானே? நமக்கு அவன் தேவையில்லை, அவன் கள்ளன், அவன் சமூகத்துக்கு அணியானகாரன், அவன் எப்ப இருந்தும் நம்மளுக்கு நலவு செய்ய மாட்டான். சரியா? அவன் அவன் லாபத்துக்கு தான் அவன் அவன் வேலை பார்ப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அவரை பத்தி மீண்டும் வீடியோ போடுவேன். அவர் பேச்சியல் கேட்டுக்கிறீங்க, அந்த பேச்சியல்ல உள்ள இதுகளை நான் எடுத்து நான் உங்களுக்கு மாறி ஒரு வீடியோ போடுவேன்.